mari selvaraj Tamil சினிமாவில் பரியேறும் பெருமாள் படத்தின் மூலம் அறிமுகமானவர். அதுக்கப்புறம் அவர் வந்து karnan, மாமன்னன், vaazhai படங்களை எடுத்திருந்தார். இந்த படங்கள் வணிக ரீதியான வெற்றி. vaazhai படம் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு ஸ்கேம் அப்படிங்கிற விமர்சனமும் இருக்கும். அது வந்து ஒரு சுமாரான படம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அந்த படத்தோட கிளைமேக்ஸில் ஒரு நல்ல ஒரு கருத்தை, ஏற்கனவே நடந்த உண்மை சம்பவத்தை சரியாக பதிவு பண்ணாமல் விட்டாரு மாரி. இன்னும் சொல்ல போனால் டீச்சர் பையன் அந்த கதை வேற, இந்த கதை வேற, ஆனால் ரெண்டையும் பிளண்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரியை முடிச்சிட்டாரு. ஆனாலும் கூட over promotion, publicity, Red Giant release அப்படிங்கிறதாலேயே பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவில் இருக்க மிகப்பெரிய இயக்குநர்கள், முக்கியமான இயக்குநர்களை கூப்பிட்டு வலிய படத்தை போட்டு காட்டி அவங்களோட பாசிட்டிவான கருத்தை எடுத்து அதை போட்டு போட்டு அந்த vaazhai படத்தை ஹிட் ஆக்குனாங்கிற அந்த ஒரு குற்றச்சாட்டு அவர் மேலே இருக்குது. இதை முன்னாடி மூன்று படங்களுக்கு இல்லாத ஒரு குற்றச்சாட்டு vaazhai படத்துக்கு அமைஞ்சிருச்சு. ஸோ மாரி செல்வராஜ் அடுத்ததாக என்ன படம் பண்ண போறாருன்னா பைசன் காளமாடன், அந்த படமும் ரிலீஸுக்கு ரெடியாக இருக்குது. தீபாவளிக்கு ரிலீஸ் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஸோ இப்போ எல்லாருக்கும் என்னன்னா அடுத்த படம் என்னவா இருக்கும், அவருடைய மற்ற மூன்று நல்ல படங்கள் மாதிரி இருக்குமா, இல்லை நல்ல படம் போல தோற்றமளித்த vaazhai மாதிரியே இருக்குமாங்கிற ஒரு கேள்விக்குறி இருந்துச்சு. இந்த நேரத்தில் தான் அவர் நம்ம தனுஷை வச்சு படம் பண்ணுறதா கமிட் ஆயிட்டாரு. வேல்ஸ் பிலிம்ஸ் இன்டர்நேஷனல் தயாரிப்பு கம்பெனி மூலம் நம்ம isari ganesh அவர்கள் அந்த படத்தை தயாரிக்கிறாரு. இப்போ இந்த படத்துக்கான லொக்கேஷன்ஸ் தான் சில நாட்களுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மாரி செல்வராஜ் ஜப்பான் போய் பார்த்துட்டு வந்தார். அந்த ஸ்டில்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஜப்பானில் வந்து அவருடைய ஃபேமிலியோடு இருந்தங்காட்டி இது ஒரு ஃபேமிலி ட்ரிப் அப்படின்னு எல்லாரும் நினைச்சாங்க. ஆனால் அப்படி கிடையாது. அவர் வந்து மிக முக்கியமாக தனுஷோட அடுத்த படத்துக்கான கதைக்கான லொக்கேஷன்ஸ் தான் போய் பார்த்துருக்காரு. ஸோ நிறைய விஷயங்கள் அப்சர்வ் பண்ணதுக்கப்புறம் மறுபடியும் பார்த்தீங்கன்னா கதை பண்ணி ஆகணும். ஏன்னா வந்து சில கதைகள் பண்ணிட்டு லொக்கேஷன் பார்க்கணும், சில கதைகள் லொக்கேஷன்லாம் எப்படி இருக்குது, அந்த மாதிரியான வாழ்வியல் இடங்கள்லாம் என்ன இருக்குது, கலாச்சாரம் எப்படி இருக்குது, இதெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் தான் ஒரு திரைக்கதையை பண்ண வாய்ப்பு இருக்குது. ஸோ அதை தான் மாரி செல்வராஜ் அடுத்ததாக பண்ணுறாரு. ஸோ இன்னும் ஒரு ஆறு ஏழு மாதங்கள் தனுஷிடமும் ஐசரி கணேசிடமும் நம்ம மாரி செல்வராஜ் டைம் கேட்டிருக்காராம். ஸோ திரைக்கதையை முடிக்கிறதுக்கு. ஸோ கிட்டத்தட்ட அவர் ஆறு மாதத்துக்கு அப்புறம் முடிச்சதுக்கப்புறம் அடுத்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அந்த படத்தை ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. ஸோ ஏற்கனவே karnan கூட்டணி, இந்த கூட்டணி மீண்டும் karnan மாதிரியே ஒரு வெற்றியை அடையுமா இல்லையா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம்.